ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு தக் லைஃப் உடைய நெட்ஃப்ளிக்ஸில் தொடர்ந்து நம்பர் ஒன் இடத்தில் இருக்கிறது. இயக்குனர் பிரேம்குமார், நைன்டி சிக்ஸ் படத்துடைய இயக்குனர் சொன்னது ஏதோ ஞாபகப்படுத்துது. என்னன்னா, ஒரு வாரத்தில் இந்த ரிவ்யூவர்ஸ் வச்சு படம் வந்து நல்லா இல்லை, சரியில்லை, மொக்க குப்பை அப்படின்ற மாதிரி பேச வச்சு இந்த படத்தை வந்து வீழ்த்திட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வருது அப்படிங்கிறது எந்த ஒரு மா மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இது வந்து கமல்ஹாசன் மணிரத்னம் அந்த காம்போ நேஷனில் இல்லை, இந்த படம் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ரொம்ப கழுவி ஊற்றி ஒரு கேவலகட்ட படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லைங்கிறது தான் நிஜம். ஏன்னா நெட்ஃப்ளிக்ஸுடைய பார்வையாளர்களே இதை வந்து பேசுகிறாங்க. ரெண்டு வாரம் தொடர்ந்து நம்பர் ஒன்ல தக் லைஃப் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது மக்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரசித்து தான் கொண்டிருக்கிறார்கள். சும்மா பார்த்துட்டு போகிறதெல்லாம் ரிப்பீட்டட் டைம்ஸும் வந்து வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக கமல் சாருடைய ஆக்டிங்கும் சரி, சிம்புடைய ஆக்டிங்கும் சரி, டிஃப்ரெண்ட் ஒரு பரிமாணங்களில் இருந்தாலும் யூஷுவல் கதை அப்படின்றதுனால இந்த படம் வந்து எடுக்கலை அப்படிங்கிறது தான் பாயிண்ட். பட் இவ்வளோ ஹேட் இல்லை அப்படின்ற மாதிரி இயக்குனர் நம்ம பிரேம்குமார் சொன்னார்ல, நெகட்டிவ் ப்ரொபகண்டா வந்து இந்த படத்துக்காக பண்ணி கேடு கெட்டத்தனமாக வந்து பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் ஒரு வாரம் அப்படியே விட்டுட்டு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறது கரெக்டான ஒரு பாயிண்ட்டு தான். பட் எல்லாத்துக்கும் கருத்துரிமை அப்படிங்கிறது உண்டு, ம் அது மாற்றுக்கிறது இல்லை. பட் அதை வந்து நம்புகிறாங்க மக்கள் வெளிப்படையாக. அதுதான் வந்து ஆச்சரியமாக இருக்குது. அவங்க போய் பார்க்காம அந்த படம் ஆமாங்க நல்லா இல்லைங்க அப்படின்ற மாதிரி, என்னங்க நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே, அதை எங்கெங்க பார்க்குறது, சொல்கிறாங்க அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறாங்கன்றீங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் தெரியும். அதை விட்டு நீங்கள் எப்படி வந்து ஒரு படத்தை வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி அடுத்த கேள்வி கேட்டோம் அப்படின்னா, ஆமாங்க பட் இருந்தாலும் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா இருக்குது, இல்லாட்டி நல்லா இல்லை, அவ்வளோதான். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு ரெண்டு மூணு படங்கள்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் பார்த்துருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, ஸோ இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வந்து நம்ம பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் ஒரு நடிகர் சங்கத்துக்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நடிகர் சங்கம் கமல் சார் ஏன்டா மதிக்க மாட்டீங்க, இவ்வளோ கட்டிடத்துக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கமல் சாரை பற்றி பாசிட்டிவாக இருந்தாலும், இப்போ இந்த கொக்கைன் கமல் பார்ட்டியில் அப்படின்ற மாதிரி ஒரு சுசித்ரா வந்து ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டால, அதுக்காக எவனாவது வந்து பேசுனீங்களாடா? ம் ஒருத்தவனாச்சு அறிக்கை விட்டீங்களா இந்த மாதிரி பேசுனது தப்பு அப்படின்ற மாதிரி? ஏன்டா கமல்னாலே நீங்கள் வரமாட்டீங்க அப்படின்ற மாதிரி நறுக்குன்னு கேள்வி கேட்டிருக்காரு. நிஜமான ஒரு நியாயமான ஒரு கேள்வி தான். ஸோ அதை பற்றி ஏன் எல்லாரும் அமைதியாக இருக்காங்க நடிகர் சங்கம் அப்படிங்கிறது பைல்வானுடைய ஒரு கூற்று. இது மட்டும் இல்லை, பைல்வான் வந்து கமல் சார் பற்றிய சினிமாவில் அவரை எவனாவது வந்து பிடிச்சிட்டான் அப்படின்னா அவனை கொந்தளிக்கிறாப்புல. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதை நடிகர் சங்கம் சீரியஸாக எடுத்து கண்டிப்பாக கமல் சாருக்கு என்ன அப்படின்ற ஒரு சப்போர்ட்டு, ஏப்பா சும்மா என்னத்தையாவது உலகிட்டு இருப்ப பைத்தியம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அப்படி கூட இன்னும் வரலையே அப்படின்ற மாதிரி ஒரு வேதனை, அது கரெக்டு தான் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் வந்து கடலூரில் ரயில் பாதையில் ஒரு வேன் மாட்டி பயங்கரமான ஒரு விபத்து ஏற்பட்டதில்ல, அதுக்கு வந்து இரங்கல் கொடுத்துருக்காரு. உடனே கீழே வந்துட்டாங்க, என்னன்னா அஜித்குமாருக்கு ஏன் நீங்கள் பேசலை, ரித்தானியாவுக்கு ஏன் பேசலை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அஜித்குமாருக்காச்சும் நீங்கள் பேசியிருக்கணும், ஏன்னா ரித்தானியா கூட விடுங்க, ஒரு அது ஒரு விஷயம் பெரிய இது கிடையாது. பட் இருந்தாலும் அஜித்குமார் அவர்களுக்கு லாக்அப்பில் டெத் வந்து ஏற்பட்டிருக்கு, அடித்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை பற்றி நீங்கள் ஏன் பேசலை அப்படின்ற மாதிரியான ஒரு வேல்யூ கொஸ்டின் தான் கேட்குறாங்க. பட் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கருத்து தெரிவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கூற்றும் கூட. அதையே மிஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா மக்களுடைய கேள்வி அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தான் தெரிஞ்சுது, அது கேட்டிருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா சாத்தான் குளத்துக்கு அவ்வளோ ட்வீட் போட்ட மனுஷன் இதுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம்ஃபேரில் தமிழில் விட்டுருங்க, மலையாளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அவார்டு வாங்கியிருக்காருன்னா நீங்கள் நம்புவீங்களா? எனக்கே ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா கமல் சார் வந்து எப்பயுமே நடிக்கிறாரு, ஓகே, பட் ஃபிலிம்ஃபேர்லாம் இப்போ வந்தது அதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினச்சேன். பட் இரண்டு அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காரு. பதிமூணு மம்முட்டி வாங்கியிருக்காரு, எட்டு மோகன்லால் வாங்கியிருக்காரு. அடுத்த அப்படியே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் கமல் சார் ரெண்டு வாங்கியிருக்காரு. ரெண்டு வாரம் இன்னொரு பிற மொழியில் ஒரு அவார்டு வாங்குறது ஃபிலிம்ஃபேர் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதற்கு கமல் சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல், சரியா? ஆண்டவர் ஆண்டவர் தான் அப்படின்ற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாரு. அடுத்து சசிகுமார் அவர்கள் வெற்றியை மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இந்த சினிமாவில். அதை கமல்ஹாசன் அவர்கள் ரொம்ப அற்புதமாக வந்து பண்ணியிருக்காரு. அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸையும் வந்து பார்த்துட்டு ஒரு சைமல்டேனியஸாக இந்த சைடு ஆக்டிங்கையும் பார்த்துட்டு அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் அவர் வந்து சும்மா கமர்ஷியல் போகாமல் ஆர்ட்டையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கமர்ஷியலையும் கான்சன்ட்ரேட் பண்ணி காமெடியும் கான்சன்ட்ரேட் பண்ணி இவ்வளோ தூரம் ஒரு கலைஞன் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். அதை நான் வந்து எடுத்திருக்கேன். ரஜினியும் வந்து போந்து பேசிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி ரெண்டு பேரும் இல்லைன்னா நாங்களும் வந்து இருக்க மாட்டோம், கண்டிப்பாக அவங்களுடைய நட்பும் வந்து எங்களுக்கு ஒரு இலக்கணமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியும் வந்து பேசியிருந்தார். அது உண்மைதானே அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் அடுத்த இளையராஜா அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து ஒருத்தர் அடையாளப்படுத்தியிருக்காரு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா மன்மத அம்பு ரிலீஸ் ஆகும் பொழுது தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களை இளையராஜா அவர்களுக்கு ஈக்குவலண்ட்டாக இவர் தான் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் அதுக்கடுத்து டிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஷைன் பண்ணல. இப்போ எல்லா படமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அனிருத் இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஏஆர் ரஹ்மான் அந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சந்தோஷம் தான், இப்படி தான் போகுது தவிர அவருக்கான அந்த இம்பேக்ட் வந்து இல்லை. நல்ல டேலண்ட் தான் டிஎஸ்பி பொறுத்த வரைக்கும். பட் இளையராஜா அப்படின்றது எனக்கு பெருசாக ஒரு இது இல்லை. பட் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சும்மா சொல்ல மாட்டார். அதுக்கு வந்து மிகப்பெரிய அவர் வந்து ஒரு கிரெடிட் நம்ம டி தேவி ஸ்ரீ பிரசாத் அவர்களுக்கு அப்படிங்கிறதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து விக்ரம் படம் ஜப்பானில் மே முப்பதாம் தேதி இந்த வருஷம் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்னாடி படம் சக்கப்போடு போட்டிருக்கு, ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் அப்படின்ற மாதிரி அப்டேட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. ஸோ ஜப்பான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவருடைய விக்ரம் சரித்திரம் படைக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயமாக கொண்டாடப்படுகிறது சினி உலகத்தில் அப்படிங்கிறது தான். ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இப்போ அடுத்தடுத்து அந்த படம் வெற்றி அடைஞ்சோடனே லியோவுக்கும் வந்து பிளான் பண்ணுறாங்களாம் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது நியூஸ் வந்து நமக்கு வந்திருக்கு. ஸோ ஜப்பான்லேயும் கமல் சாருடைய மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் மற்றும் விஜய் அவர்களுடைய அரசியல் சேமாக இருக்குமா அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்பு இப்பயே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டிஎம்கேவை பொத்தாம் பொதுவாக தான் அடிக்கிறார் கமல் சார், அப்படி தான் அடிப்பார். ஆனாலும் டிஎம்கே எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி வாக்குகளை வந்து கொஞ்சம் அப்படியே எடுத்துகிட்டு இப்போ எம்பி வாங்கிட்டு போயிட்டாரு. விஜய் அவர்களுக்கு வந்து பேசுறது கூட திறமை இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு விவாதங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா கமல்ஹாசனாச்சும் பேச்சை வச்சு தப்பிச்சிருவார் என்னத்தையாவது பேசிட்டு, பட் விஜய் அவர்கள் துண்டு சீட்டை வைத்து படித்துக் கொண்டிருக்கிறார். அது எப்படி கமல்ஹாசன் அவர்களும் விஜய் அரசியலும் ஒன்றாகும், விஜய் அதுக்கு கூட தகுதி இல்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறையா எக்ஸ்பர்ட்ஸு, அரசியல் பார்க்குறவங்க, பேசுகிறவங்க வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து போர் தொழில் இயக்குனர் விக்னேஷ் ராஜா அவர்கள் கமல் சாருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து எழுதிட்டு இருக்காராம். அது ஃபைனல் ஆகும் பட்சத்தில் தனுஷ்கிட்டே இப்போ ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு. இப்போ அந்த படம் வந்து பண்ண போகிறாங்க, அறிவிப்பு வரப்போகுது. தனுஷ் ஃபிஃப்டி ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு போர் தொழில் படம் எடுத்தார்ல அசோக் செல்வன், அவர் தான் அந்த படத்துடைய இயக்குனர் தனுஷ்க்கு. இப்போ அடுத்து கமல் சாருக்கு எழுதப்பட்டிருக்க ஸ்கிரிப்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். கமல் சார் இது வரைக்கும் பண்ணாத ஒன்று வச்சுருக்கேன், ஸோ அதற்கான நாட் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ பாசிபிள் இருந்தால் கண்டிப்பாக கமல் சார் கூட பயணம் வந்து அமையும் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட்டாக வந்து பேசியிருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக கமல் சார் கூட இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு ட்ரீம். பட் யங் டேரக்டர்ஸ் இப்போ வந்து கமல் சாரை யூட்டிலைஸ் பண்ணி அவர்கிட்ட இருக்க டேலண்ட்டை வெளியே எடுத்துகிட்டு வேர்ல்டுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. ஏன்னா யங்கஸ்ட் டேரக்டர்ஸ் அப்படிங்கிறது தான் இப்போ அடுத்த ஜென்ரேஷன், சரிங்களா? அதுக்காக ஓல்டு டேரக்டர்ஸ் வேஸ்ட்டுன்னு நான் சொல்ல வரல. அந்த டைமில் அந்தந்த டேரக்டர் ட்ரெண்டு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் புதுமுகங்கள் நல்லா ப்ரெசென்ட் பண்ணுவாங்க இன்னமும் அப்படின்ற அந்த confidence plus dialogue, screen play எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால கனெக்ட் வந்து கொஞ்சம் ஈஸியாகும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அது நடக்குமா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.